உனக்கு கோடி நன்றி. இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ப முடியல சாமி. உண்மையிலேயே நாளைக்கு எனக்கு கல்யாணமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டா சந்தோஷமா வாழணும். நாளைக்கு கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். என்ன நீதான் ஆசீர்வதிக்கணும்.
ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் மாரியம்மா. கண் திறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா.
இவளும் தாலி வரம் கேட்கிறாளா? எனக்கு போட்டியா வந்து நிக்கிறா. சாமி இவளோட பக்திய பார்த்துட்டு இப்போதைக்கு இவளுக்கு தாலி வரத்தை கொடுத்துட்டு உனக்கு ஸ்டாக் இல்ல, அடுத்த வருஷம்தான் வரோன்னு சொல்லி போஸ்ட்போன் பண்ணிடுவாரோ? அச்சச்சோ,
இவளும் தாலி வரத்துக்காகத்தான் மல்லுக்கு நிக்கிறா போல. ஐயோ, இவளது வேண்டுதல் நல்லா இருக்குன்னு சாமி இவளுக்கு மட்டும் வரம் கொடுத்துட்டு ஏன் வரத்தை அப்படியே கொடுக்காம அலட்சியப்படுத்திட்டா என்ன பண்றது?
சாமி யாருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுப்பாரு?
சாமி ப்ளீஸ், என்ன மட்டும் ஏமாத்திராதீங்க.
என்னம்மா நீ இப்படி உருகி உருகி பாடுறியே? உன் புருஷனுக்கு என்னாச்சு? வீட்டை விட்டு போயிட்டாரா? இல்ல வேற ஏதாச்சும் பெரிய பிரச்சனையா? உன் கண்களின் சோகத்தை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. அட போமா, அத பத்தியெல்லாம் கேக்காத. நேத்து நேத்து என்னாச்சு? நேத்து அவனுக்கு ஆசையா சிக்கன் கிரேவி செஞ்சு கொடுத்தேன். ஆனா அதுல உப்பு போடலையாம். உப்பு போடாத கிரேவிய தூக்கி என் மேல வீசிட்டானே. அந்த கோபத்துல கிச்சன்ல இருந்த பூரிக்கட்டையால மண்டையில ரெண்டே போடு, மண்டை உடைஞ்சு ரத்தம் கொட்டுது.
ஐயையோ, பூரிக்கட்டையா? என்ன கொடுமடா இது! கல்யாணம் முடிச்சு சப்பாத்தி போட்டு சாப்பிடலான்னு இருந்தா மண்டையிலிருந்து தக்காளி சட்னி வெளியே வந்துரும் போல. பாவம்டா அந்த புருஷன்.
அதான் இந்த தாலிய காப்பாத்தணும்னு வரம் கேட்டு வந்தேன். என்னம்மா நீ, உப்பு இல்லாத கிரேவிக்காக யாராச்சும் புருஷனை பூரிக்கட்டையால மண்டை உடைப்பாங்களா? அதுக்காகவா இப்படி பாடுற? கொஞ்சம் பொறுமையா இருக்க கூடாதா?
ஆஹா, பொண்டாட்டினா இப்படிதான் இருக்கணும். உத்தம பத்தினியா இருக்காளே. எந்த ஊருக்காரியா இருப்பா?
நீ ஏன் இப்படி தேம்பி பாடுற? உன் புருஷனுக்கு என்னாச்சு? என் கதையெல்லாம் அதோட ஒரு படி மேல. எனக்கு என்னன்னா, யாராவது என்ன வேற வாங்கினா பிடிக்கவே பிடிக்காது. நேத்து மத்தியானம் அவரு கொஞ்சம் மோர் குடுன்னு கேட்டாரு. எனக்கு கோபம் வந்துருச்சு. அதுக்கு வேலை வாங்காதேன்னு சொல்லணும்னு நினைச்சு பாத்ரூம் கழுவுற பினாயிலேயே மோருன்னு ஒரு கிளாஸ்ல ஊத்திட்டேன். அதான் அவரு ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு.
நாளைக்கு கல்யாணமாகி வரப்போற பொண்ணு இப்படி ஆத்திரத்துல ஃபினாயில கையில எடுத்தா என்ன பண்றது? முதல்ல வீட்டுக்கு போய் ஃபினாயில் பாட்டில தூக்கி போடணும். பாத்ரூம் நாறுனா கூட பரவாயில்ல.
இப்ப நான் அவரு உயிரோட வீட்டுக்கு திரும்பி வரணும்னு வரம் கேட்டு பாடுறேன். பூரி கட்டைக்கே நான் பாட்டு பாடிட்டு இருக்கேன். நீ பினாயிலே ஊத்திட்டியா? அதான் நான் உன்னை விட பெருசா பாடுறேன்.
இவங்கெல்லாம் மனுஷியா இல்ல சைக்கோ கில்லர் கூட்டமா?
நிறுத்துங்க உங்க பேச்ச.
யாருப்பா நீ?
எனக்கு நாளைக்கு கல்யாணம். சாமி கும்பிட்டு ஆசி வாங்கலாம்னு வந்தேன். என் நிச்சயதார்த்தம் முடிஞ்சு பத்திரிக்கை வச்சு கல்யாண மண்டபத்துல சாப்பாடு லிஸ்டும் போட்டாச்சு. இப்போ உங்க கதையெல்லாம் காதுல கேட்ட அப்புறம்
என்னாச்சு? ஏன் இப்படி பதற?
என்ன ஆச்ச? இந்த தாலிய டாப்பத்த தான் இவ்வளவு போராட்டமா? பூரிக்கட்டை ஃபினாயில்னு தாலி வரம் கேட்க வந்திருக்கீங்களா, இல்ல தாலி அறுக்க வந்திருக்கீங்களான்னு தெரியல.
அடே, நீ யாருன்னே தெரியல, நீ ஏன் டென்ஷன் ஆகுற?
நான் ஏன் டென்ஷன் ஆகக்கூடாது?
இன்னைக்கு நீங்க தாலி பிச்சை கேட்க வந்திருக்கீங்க. நான் கல்யாணம் பண்ணா நாளைக்கு நானும் ஹாஸ்பிட்டல்ல உங்க ஃபினாயில் குடிச்சவர் பக்கத்துல படுத்து
ஆயுள் பிச்சை கேட்டுட்டு இருக்க கூடாது. புருஷன் மேல கோபத்துல செஞ்சேன்னு சொல்றீங்க. எனக்கு இந்த கல்யாணத்துல என்ன நடக்கும்னு தெரியல. என் மனைவி என்ன பூரிக்கட்டையால அடிப்பாளோ இல்ல மோருக்கு பதில் ஃபினாயில் கொடுப்பாளோன்னு இப்போதே பயம் வந்துருச்சு. எனக்கு என் உயிர் மேல ஆசை இருக்கு. எனக்கு கல்யாண ஆசையே போயிருச்சு. இதுக்கு நான் பிரம்மச்சாரியாவே இருந்துட்டு போறேன். சாமி, என் கல்யாணத்தை நிறுத்திடு. எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
நம்ம கதை கேட்டு பயந்து ஓடிட்டான். வா, போய் நல்லபடியா சாமியை கும்பிட்டுட்டு போவோம்.
புருஷனை காப்பாத்தும்மா, வேறு கதி யாரும்மா, தாலி பிச்சை போடம்மா.
ஏய், ஓடுங்கடி குந்தாணி கழுதைங்களா! புருஷங்களை கொல்ற அளவுக்கு போயிட்டு தாலி வரமா தாலி வரம்.